வணக்கம் உறவுகளே.
ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புறேன்.
நீங்க கேட்டது எனக்கும் கேட்டுச்சு, நாங்களும் நல்லா இருக்கோம். நான் உங்க கயல்.
நான் உங்க ராமகிருஷ்ணா வந்திருக்கேன்.
இன்னைக்கு நாங்க வந்திருக்கோம் உங்க எல்லார்ட்டையும் பேச. நேத்து யாரும் வந்தா ராமகிருஷ்ணா?
நேற்று பெரிய துறை மாமாவும் பெரிய பொண்ணு அத்தையும் வந்திருந்தாங்க.
ஓஹோ, வந்து என்ன கேட்டாங்க?
வந்து என்ன வழக்கம் போல கேள்வி தான் கேட்டாங்க.
கேள்வியா? என்ன கேள்வி கேட்டாங்க?
எபிசோட்ல இருந்தா கேள்வி கேட்டிருக்காங்க.
என்ன கேள்வியோ?
நேற்று எபிசோட்ல ரம்யா அண்ணி சிவா அண்ணன் கிட்ட கார்ல இருந்து பொருள் எடுத்துட்டு வர சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன பொருள்னான்னு கேட்டாங்க.
ஓ அதுவா, நான் தான் எபிசோட் பார்த்தனே, தேன் மிட்டாய் ரிப்போர்ட் போட்டோ தானே?
ஆமா கையில கரெக்டா சொன்னேன்.
சரி, நான் கரெக்டா சொல்றது இருக்கட்டும், வியூவர்ஸ் எல்லாம் கரெக்டா கமெண்ட் பண்ணாங்களா?
ஓ, அதெல்லாம் சரியா கமெண்ட் பண்ணிட்டாங்களே.
அப்படியா? யார் இல்லாமோ?
சொல்றேன் கையில, கமெண்ட்ஸ் சைட்ல டிஸ்ப்ளே பண்றோம். ஃபர்ஸ்ட் கமெண்ட் திருநெல்வேலியில இருந்து சங்கீதா சிஸ்டர் பண்ணிருக்காங்க. அப்புறம் வேலூர்ல இருந்து அபு ஹுரைரா சிஸ்டர், மதுரையில இருந்து Mahishalini sister, Mubarak sister, Bhagya sister, Manimuthu brother, Sathyakala sister, Vidya sister, Komala sister, Sindhuja sister, Muthulakshmi sister, Syed brother, Suganthi sister, Renuka sister, கோவையில இருந்து Jayamani sister, Malar sister, Bhagya sister, திருக்கழுக்குன்றத்துல இருந்து கவிதா சிஸ்டர், பட்டுக்கோட்டையில இருந்து வசந்தி சிஸ்டர், இடையர்பாளையம்ல இருந்து Bhavani sister, Nithyavathi sister, Malathi sister, சென்னையில இருந்து சாந்தி சிஸ்டர், அன்னம் சிஸ்டர், சவுதியில இருந்து Nachiya sister, Asma sister, Parimala Devi sister, Nirmala Devi sister, Sajini sister, Shyamala sister, சென்னையில இருந்து Padmavathi sister, Anandhi sister, Ramya sister, Udaya sister, Valarmathi sister, Valli sister, கடைசியா சாத்தூர்ல இருந்து சுப்லட்சுமி சிஸ்டர் கமெண்ட் பண்ணிருக்காங்க. கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எங்களுக்கு நீங்க ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்படியே எப்பவும் சப்போர்ட் பண்ணுங்க.
சரி ராமகிருஷ்ணா, அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க.
சரி கையில, இன்னைக்கு நம்ம என்ன கொஸ்டின் கேட்க போறோம்?
கொஸ்டின் கேட்கறதெல்லாம் இருக்கட்டும், நீ என்ன சட்டப்பட்டு என்ன திறந்து விட்டு வந்திருக்க?
திறந்து விட்டா என்ன?
நீ என்ன பெரிய ரவுடியா?
ஒரு காலத்துல நான் ரவுடியா தானே இருந்தேன்.
இப்போதான் நல்லவன மாறிட்டல, வேற என்ன?
பழச மறக்க கூடாதுல கையில, அதுக்கு தான்
அப்ப நீ இன்னும் திருந்தலையா? நல்ல மாதிரி சுத்திட்டல இது.
சும்மா சொன்ன கையில, ஸ்டைலுக்கு போட்டிருக்கேன்.
பெரிய ஆண் அழகை இவரு.
ஏன் நான் அழகன் இல்லையா?
ஆமா சொன்னாங்க, அழகனா.
சும்மா நடிக்காத கையில.
சரி அதெல்லாம் விடு, அடுத்த தடவை வரும்போது கழுத்து வரைக்கும் நீ பட்டன் போட்டு வர.
ஏன் மூஞ்சியை மூடிட்டு வர சொல்ல?
சொன்னதை மட்டும் செய், இல்லைன்னா அடுத்த தடவை வரும்போது உன்னை கூட்டிட்டு வர மாட்டேன்.
ஐயோ வேண்டாம் கையில, உன் பேச்ச நான் கேட்கறேன் கையில. சரி கொஸ்டின் கேளு, வியூவர்ஸ் எல்லாம் வெயிட் பண்றாங்கல்ல.
சரி ராமகிருஷ்ணா, கொஸ்டின் கேட்கறேன். இன்னைக்கு கொஸ்டின் எபிசோட்ல தான் கேட்க போறேன். சக்தியை பொண்ணு பார்க்க வந்த மாப்பிள்ளை பேரு என்ன?
இவ்வளவுதானா அசால்ட்டான விஷயம்.
சரிப்பா, உனக்கு அசால்ட்டு தான், ஆனா ஆன்சர் இப்போ சொல்லிடாத.
சரி கையில, அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். சரி அப்போ போவோமா?
போல ராமகிருஷ்ணா. அப்புறம் வியூவர்ஸ் ஆன்சர் கமெண்ட் பண்ணிருங்க, இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க,
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அது பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி ஆல் இந்த ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே தெரிய வரும்.
வாங்க இன்னைக்கு எபிசோட் பார்க்கலாம்.
தங்கமாக நின்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
அங்கிள்,
ஆ சொல்லு சக்தி.
ஒரு ரெண்டு மணி நேரம் பர்மிஷன் வேணும்.
எதுக்கு சக்தி?
அம்மா ஃபோன் பண்ணி மாப்பிள்ளை வீட்டில் வராங்க, அதனால சீக்கிரமா வான்னு கூப்பிட்டாங்க.
ஓ அப்படியா, சரி சக்தி, நீ போயிட்டு வா.
சரி அங்கிள், கொஞ்சம் வேலை பெண்டிங் இருக்கு, நான் வந்து பார்க்குறேன்.
நாளைக்கு வந்து பாத்துக்கலாமா, நீ போ.
நாளைக்கா? சரி அங்கிள், நான் போயிட்டு வரேன்.
சரிம்மா, பார்த்து போயிட்டு வா.
என்ன கையில படம் எப்படி இருக்குன்னு சொல்லவே இல்லை.
என்ன இப்போதானே வந்திருக்கோம், அதுக்குள்ள படம் எப்படி இருக்குன்னு கேட்க?
இல்லை ஒன்றும் பேச மாட்டேங்க, அதான் கேட்டேன்.
பேசினா படம் பார்க்க முடியாதுல.
பேசிக்கிட்டே படம் பார்க்கலாமே.
பேசிக்கிட்டே பார்த்தா கதை புரியாதே.
அதுவும் சரிதான். இப்போ படத்துல என்ன கதை ஓடுதுன்னு இவ இப்படி பேசிட்டு இருக்கா? படத்துல கதைன்னு ஒன்று வந்துச்சா? எங்க வருது?
கதை இருக்கு ராமகிருஷ்ணா, நீ அதுக்கு படத்தை பார்க்கணும்.
நான் படம் தான் பார்க்கேன்.
எங்க?
எனக்கு படம் பக்கத்துல தான் ஓடுது, அதான் அங்க பார்த்துட்டு இருக்கேன்.
ஓஹோ,
நீயும் படம் பார்க்கல போலயே.
எப்படி சொல்ற?
நான் உன்னை பார்க்கறேன்னு உனக்கு எப்படி தெரிஞ்சது?
பொண்ணுங்களுக்கு எல்லா இடத்துலையும் கண்ணு இருக்கு. யார் நம்மளை பார்க்கறானுமா தெரியாது. அதுவும் பக்கத்துலேயே இருந்து நீ பார்த்துட்டு இருக்க, எனக்கு தெரியாதா என்ன?
எல்லாம் தெரிஞ்ச என்னத்துக்கு?
நீ என்ன சொல்ற?
ஒன்றும் இல்லைங்க.
படத்தை பாரு.
ம் பார்த்துட்டு தான் இருக்கேன். வீட்டுக்கு வந்து படத்தோட கதை கேட்பேன், சொல்லணும் சரியா?
ஆ, ஏன் சொல்ல மாட்டேன்? ஒரு ஆளுக்கு இரநூறுவான்னு டிக்கெட் எடுத்து படம் பார்க்க வந்திருக்கோம். நீ படம் பார்க்க மாட்டே, நான் வீட்டுக்கு வந்து உனக்கு கதை சொல்லணுமோ?
நீ தானே சின்சியரா பார்த்துக்கிட்டு இருக்க. எனக்கு கதையே புரிய மாட்டேங்குது.
பார்த்தா தானப்பா புரியும்.
அதெல்லாம் எனக்கு தேவையே இல்லை. வீட்டுக்கு வந்து கதை சொல்லு, அது போதும். அது வரைக்கும் நான் இந்த படத்தை பார்த்துக்கிட்டேன்.
சக்தி வந்துட்டாளா?
இன்னும் வரலங்க.
சொன்னியா அவகிட்ட?
சொன்னீங்க, ஏன் மாப்பிள்ளை பாத்தியன்னு கேட்டா.
இது என்ன கேள்வி? நம்ம கடமை இல்லையாங்க மாப்பிள்ளை பாக்குறது. அவ வேண்டாம்னு சொல்லுவா.
ஆரம்பத்தில் வேண்டாம்னு தான் சொன்னா, இப்போ வாரேன் இருக்கா.
சரி சிவகாமி.
சக்தி வந்துட்டா.
என்ன வரலையா இன்னும்?
பக்கத்தில் வந்துட்டாவளா, இன்னும் பத்து நிமிஷத்துல வந்துருவாவ.
ஓ, பத்து நிமிஷம் ஆகுமா? சரி சரி.
நீ போய் ஒரு நல்ல சேலையை பார்த்து விடு.
சேலை உடுக்கணுமா?
ஆமா, பொண்ணுன்னா சேலை கொடுத்தா தானே நல்லா இருக்கும்.
அதெல்லாம் தேவையில்ல. எத்தனையோ பேர் முன்னாடி பொம்மை மாதிரி சேலை கட்டி வந்து நின்றுட்டேன். அதனால எனக்கு சேலை கட்டுறதுக்குலாம் விருப்பம் இல்லை. பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்குங்க, பிடிக்கலன்னா பிடிக்கலான்னு சொல்லிட்டு போறான். இந்த துணியில தான் நிற்க போறேன்.
வம்பு பண்ணாத சக்தி.
நீங்க கூப்பிட்ட உடனே வந்ததே பெரிய விஷயம்.
சரி சிவகாமி, நீ எதுவும் சொல்லாத, அவ அப்படியே இருக்கட்டும்.
தேங்க்ஸ்பா. அப்பானா அப்பா தான்.
நல்ல அப்பா நல்ல பொண்ணு.
சரி சக்தி, நீ உள்ள போயிரு. மாப்பிள்ளை வீட்டுல வந்ததும் அப்பா கூப்பிடுதேன்.
சரிப்பா. இன்னைக்கு மாப்பிள்ளைன்னு ஒருத்தன் வருவாம்ல, அவனை நான் ரிஜெக்ட் பண்றேன். எத்தனை பேர் என்ன ரிஜெக்ட் பண்ணிருக்கானுவ.
மாப்பிள்ளை வீட்டில் வந்தாச்சுன்னு நினைக்கேன்.
ஆமா சிவகாமி, வந்துட்டவ. வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க.
ஆமா வாரோம்.
உட்காருங்க.
ஆ சரி.
வந்தவங்களுக்கு தண்ணி கொண்டு வந்து கொடு.
சரிங்க கொண்டாரேன். படத்தை பாரு ராமகிருஷ்ணா.
ஆ அது கிடக்குது கழுத. படமா பார்க்க வந்தேன்.
ஆ சரிதான்.
நான் ஏதாவது வாங்கிட்டு வரட்டா?
என்ன வாங்க போற?
உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, அதே வாங்கிட்டு வரேன்.
எனக்கு ஒன்றும் வேண்டாம் ராமகிருஷ்ணா.
நீ சும்மா கையில என்ன வேணும்னு சொல்லு. பைசா செலவாயிருன்னு பாக்கியா? தேட்டரில் கூட வச்சு விற்பானுவேன், அதனால புருஷனுக்கு எதுக்கு கஷ்டத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறியா என்ன?
ஆமாம், புருஷனுக்கு பொல்லாத கஷ்டம்.
புருஷன் தானே?
ஆமாம் ஆமாம்.
என்ன சொன்ன?
ஒன்றும் இல்லை பராசா.
சொல்லு கையிலு. ஆமான்னு தானே சொன்னேன்.
நீ அதுதானே ராமகிருஷ்ணா எனக்கு. பிறகு ஏன் என் வாயில கேட்கணும்னு ஆசைப்படுற?
நீ சொல்லி கேட்கறதுல எனக்கு ஒரு சந்தோஷம். வாய் வரைக்கும் வந்துட்டு சொல்லலாமே. மற்றவங்ககிட்ட என் புருஷன் என் புருஷங்க என்கிட்ட சொல்ல மாட்டேங்க.
உன்கிட்ட எப்படி சொல்ல முடியாதே?
சொல்லுவேன்னு எதிர்பார்க்கேன். சொல்லு கையிலு, ஒரே ஒரு தடவை
படம் பார்க்க விடுப்பா.
சொல்லு சொல்லு ப்ளீஸ்.
எவன்டா அது படம் பார்க்க விடாம நச்சு நச்சுன்னு பேசிட்டே இருக்கான். எரிச்சலா வருதுலா. அப்படி பேசணும்னா வீட்டுல போய் பேசு. இங்க வந்து படத்தை பார்க்க விடாம நொய்யு நொய்யுன்னு இருப்பானுவ.
எவனோ ஒருத்தன் உன்னைய தான் பேசுறான் ராமகிருஷ்ணா.
இந்த எவனு பாக்கேன்.
அதெல்லாம் வேண்டாம் ராமகிருஷ்ணா, சும்மா இரு, பிரச்சனை எதுக்கு?
எவனு தெரியல, என் குணம் தெரியாம விளையாண்டுட்டு இருக்கான்.
சரி சரி, கூல் டவுன்.
பிறகு நீ சொன்னதுக்கு அப்புறம் கூல் ஆயிர வேண்டியதானே?
மறுபடியும் எவனா திட்டிட போறான், சும்மா இரு நீ.
ஆ, அவனுக்காக நான் ஏன் பொண்டாட்டிட்டு பேசாம இருக்கணுமோ?
பிரச்சனை எதுக்குன்னு தான் சொல்றேன்.
சரி கையில நீ இரு, நான் போய் பாப்கார்ன் வாங்கிட்டு வரேன்.
சரி போய் வாங்கிட்டு வா.
எவன்னு தெரியல, புதுசா கல்யாணம் முடிஞ்சவனா இருப்பான் போல, எந்த நேரமும் பேசிக்கிட்டே இருக்கான். சரி விடு செந்தில், அவன் பொண்டாட்டி அவன் கொஞ்சிக்கிட்டு இருக்கான், உனக்கு ஏன் வலிக்குது? ஆ, எனக்கு கடுப்பா இருக்காதாங்க. என் பொண்டாட்டி என்னை விட்டுட்டு ஓடி போயிட்டா, நானே பொண்டாட்டி இல்லாம இருக்கேன், இவனு என்னன்னா கொஞ்சிக்கிட்டு அலைதானுவேன். பாரதேசிங்க.
இந்த கையில பெப்சியும் பாப்கார்னும்.
பெப்சி எதுக்கு வாங்கிட்டு வந்தேன்? எனக்கு பெப்சியே பிடிக்காது.
சரி நீ பாப்கார்ன் மட்டும் சாப்பிடு, நான் பெப்சி குடிச்சுக்கிட்டு இருந்தேன்.
சரி ராமகிருஷ்ணா.
வேற ஏதாவது வேணுமா?
என்ன நீ இன்னும் இதை சாப்பிடவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள இன்னும் வேற ஏதாவது வேணுமான்னு கேட்க?
சாப்பிடு கையில, உனக்கு பப்ஸ் ஏதாவது வேணுமான்னு தான் கேட்டேன்.
வேண்டாம் ராமகிருஷ்ணா.
என்ன நீ எது கேட்டாலும் வேண்டாம் வேண்டாங்க.
வேண்டாம்னா வேண்டாம், அவ்வளோதான்.
நீ இப்படி தான் சொல்லுவ, நான் போய் பப்ஸ் வாங்கிட்டு வரேன்.
சொன்ன கேளு ராமகிருஷ்ணா, வேண்டான்னு சொல்றேன்ல, படத்தை ஒழுங்கா பாரு, எந்திரிச்சு எந்திரிச்சு போய்கிட்டு இருக்க.
படத்தையா பார்க்க வந்தேனா?
பிறகு எனக்கு சேவ் பண்ணவா வந்தேன்?
ஆமா, எனக்கு நீ சந்தோஷமா இருக்கணும், அது போதும். நான் யாருக்கு சேவ் பண்றேன்? என் பொண்டாட்டிக்கு தானே பண்றேன்.
சரி ராமகிருஷ்ணா, உங்ககிட்ட எல்லாம் பேசி ஜெயிக்க முடியாது.
சில நேரங்கள்ல நீ தானே கையில ஜெயிக்க, உன்கிட்ட பேசி என்னால ஜெயிக்க முடியலையே.
சரி ராமகிருஷ்ணா, பாப்கார்ன் எடுத்துக்கோ.
ம், எடுக்கலாம் எடுக்கலாம். நான் சொன்னதுக்கு பதிலே வரல.
பிறகு பதில் சொல்றேன் ராமகிருஷ்ணா.
சரி கையில.
இந்தாங்க தண்ணி குடிங்க.
ஆ கொடுங்க.
மாப்பிள்ளை பார்க்க நல்லா இருக்கா என்னங்க?
ஆமா சிவகாமி.
சக்தி கண்டிப்பா பிடிக்கும்.
ஆமா பிடிக்கும் பிடிக்கும். மாப்பிள்ளை என்ன செய்தாவ?
வெளிநாட்டுல வேலை பார்க்குறேன் அங்கிள்.
அதான் தெரியுமே தம்பி.
பிறகு வேற என்ன தெரிஞ்சுக்கணும்? என்ன வேலை பார்க்க, எங்க வேலை பார்க்க, என்ன சம்பளம் எடுக்கணும்னு கேட்க வரீங்க? சும்மா இரு கௌதம். இல்லப்பா, அங்கிள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க.
ஆமா தம்பி, அப்படிதான்.
சொல்றேன் அங்கிள், நான் சாஃப்ட்வேர் இன்ஜினியரா இருக்கேன் கனடால. ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வருவேன். மாசம் டூ லேக்ஸ் சம்பளம் எடுக்கிறேன். இது போதுமா இல்லை என்ன ஏதாவது கேள்வி இருக்கா? அப்படி கேள்வி இருந்துச்சுன்னா சொல்லுங்க, நான் பதில் சொல்றேன்.
கனடால இருக்கீங்களா? அப்போ கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம்?
என் ஒய்ஃபை நான் கூட்டிட்டு போயிருவேன்.
பொண்ணு கூட்டிட்டு வாங்க, பார்க்கணும். போட்டோ பார்த்து பிடிச்சிருக்கவே தான் வந்தோம்.
சரி தங்கச்சி, கூட்டிட்டு வர சொல்றேன். சத்தியத்தை கூட்டிட்டு வா சிவகாமி.
ஆ சரிங்க, கூட்டிட்டு வரேன்.
என்னம்மா மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்தாச்சா?
ஆமா சக்தி, வந்தாச்சு.
சரி சரி, என்ன புன்னகை?
மாப்பிள்ளை வந்து பாரு, நான் சொன்ன ராசகுமாரன் தான் வந்திருக்காரு.
ஓ அப்படியா?
ஆமா சக்தி, வந்து பாரு.
சரிம்மா வாங்க. அடேங்கப்பா, மாப்பிள்ளை பார்க்க அழகா தான் இருக்காரு. முன்ன வாமா நீ. ஆ சரி ஆண்டி. லட்சணமா இருக்கம்மா. Thank you aunty.
Hi, உன் பேர் என்ன?
என் பேர் சக்தி.
ஓ, அழகான பேர்.
Thank you.
எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கு. என்ன ஒன்று பிடிச்சிருக்கா? என்ன ஷாக் ஆகுறீங்க எல்லாரும்? பிடிச்சிருக்கான்னு தானே கேட்டேன். என்ன உனக்கு பிடிச்சிருக்கா சக்தி?
ஆ பிடிச்சிருக்கு.
அப்புறம் என்ன, என் வருங்காலத்துக்கு என்ன பிடிச்சி போச்சு? பெரியவங்களாம் மத்ததை பேசுங்க. நாங்கள் வந்திருக்கோம் இப்போ உனக்கு நினைவு வந்துச்சே. நாங்கள் பேச வேண்டியதெல்லாம் நீயே பேசிட்டு இருக்க. சும்மா இருங்கப்பா.
சரிம்மா, நீ உள்ள போ.
சரிப்பா.
ஏன் அவ்வளோ உள்ள போக சொல்றீங்க? அவ நிக்கட்டும், எல்லாம் தெரிஞ்சுக்கட்டும்.
சரி தம்பி.
அப்ப நம்ம பேச வேண்டியதை பேசிடுவோமா?
ஆ சரியா தான்.
பொண்ணுக்கு ஐம்பது பவுன் நகையும் அஞ்சு லட்ச ரூபா ரொக்கமும் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் கல்யாண செலவெல்லாம் நீங்களே பார்த்துக்கோங்க.
அவ்வளோவா?
என்ன பேசுறீங்க அவ்வளோ வான்னு கேட்குறீங்க? என் பிள்ளை வெளிநாட்டில் இருக்கான், நான் குறையால கேட்டிருக்கேன். என் இடத்துல வேற யாராவது இருந்தா பத்து லட்சம் ரொக்கமும் நூறு பவுன் நகையும் கேட்டிருப்பாங்க. ஆனால் என் பிள்ளைக்கு உங்க பொண்ணு பிடிச்சிருக்கிறதுனால தான் நாங்கள் இவ்வளோ கம்மியாக கேட்கோம். ஒரு பொண்ணு தானே, அவளுக்கு செய்யாமல் வேற யாருக்கு செய்ய போறீங்க?
நீ சொல்றது சரிதான் தங்கச்சி. ஆனா
கேட்டு முடிச்சிட்டீங்களாமா எல்லாத்தையும்?
ஆமாடா, எல்லாம் கேட்டாச்சு.
இன்னும் ஏதாவது பாக்கி இருக்கா?
இல்லடா, அவ்வளோதான்.
நான் வெளிநாட்டுல இருக்கேங்கிறதுக்காக அவங்களை கொள்ளடிக்கணும்னு நினைச்சீங்களா என்ன?
என்னடா அப்படி பேசுற?
வேற என்னம்மா, அவங்க எவ்வளவு போடுறாங்களோ அவ்வளவு போடட்டுமே. அவங்க எவ்வளவு செய்யணும்னு நினைக்காங்களோ அவ்வளவு செய்யட்டும். அதை விட்டுட்டு இவ்வளவுதான் வேணும்னு கேட்கறதெல்லாம் ரொம்ப தப்புமா.
உன்னை வீட்டுக்கு வந்து வச்சுக்கிறேன்.
நான் எதுக்கு சொல்றேன்னு தெரியுமாமா? ஒரு மனுஷனுக்கு பணம் தேவைதான், ஆனா ரொம்ப இருக்கக்கூடாதுமா. இல்லாதவங்க கிட்ட கேட்டா எப்படிமா அவங்களால முடியும்? உங்களை மாதிரி உள்ளவங்க வரதட்சணை கேட்க போய் தான் பொண்ணுங்களோட அப்பா அம்மா கொடுக்க முடியாம கஷ்டப்படுறத பார்த்து நம்மளால எதுக்கு கஷ்டம்னு பொண்ணுங்க தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. ரீசெண்டாக தானே ரிந்தியான்னு ஒரு பொண்ணு வரதட்சணை கொடுமையால தற்கொலை பண்ணிக்கிட்டா. நேற்று கூட ஒரு நியூஸ் அப்படிதான் வந்திருக்கு. பாவமா பொண்ணுங்களும் பொண்ணுங்களை பெற்றவங்களும். நம்ம அப்படி யாரையும் கஷ்டப்படுத்தி கேட்க வேண்டாமா? அவங்க நிலைமை நமக்கு தெரியும் தானே. அவங்க பொண்ணுக்கு என்ன செய்யணும்னு நினைக்காங்களோ அவங்க கண்டிப்பா செய்வாங்க. நம்ம கேட்கலனாலும் செய்வாங்க. ஆனா இவ்வளவுதான் வேணும்னு கேட்காதீங்கம்மா.
சரிடா, கேட்டுக்கிட்டேன். அவனுக்கு எவ்வளோ திமிரு இருக்கு பார்த்தீங்களா? அவிய முன்னாடி நம்மளை எப்படி பேசுறான்.
சரி சீதா, சும்மா இரு. நீங்க உங்க பொண்ணுக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை மட்டும் செஞ்சா போதும். என் பிள்ளை சொல்றது சரிதான். என் பையனுக்கும் உங்க பொண்ணை பிடிச்சிருக்கு, உங்க பொண்ணுக்கும் என் பையனை பிடிச்சிருக்கு. அதனால நம்ம பேசி முடிச்சிருவோம். ஒரு நல்ல நாள் பார்த்து நிச்சயதார்த்தம் வச்சுக்கிடுவோம்.
சரியா தான். வந்தவங்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ணி சிவகாமி.
சரிங்க.
மாமா அதெல்லாம் வேண்டாம், காஃபி மட்டும் கொடுங்க.
ஏன் தம்பி? சரி தம்பி, காஃபி எடுத்துட்டு வா சிவகாமி.
சரிங்க, நான் ஏற்கனவே போட்டு தான் வச்சிருக்கேன்.
சரி சிவகாமி, எடுத்துட்டு வா.
சக்தி, எல்லாருக்கும் காஃபி கொடுமா.
ஆ சரிம்மா, காஃபி எடுத்துக்கோங்க.
சரி சக்தி.
இதாங்க அங்கிள், காஃபி எடுத்துக்கோங்க.
ஆ சரிம்மா.
ஆண்டி நீங்களும் எடுத்துக்கோங்க. சரிம்மா, எடுத்துக்கிறேன்.
நான் சக்தி கிட்ட கொஞ்சம் தனியா பேசலாமா? ஏன் என்னாச்சு எல்லாருக்கும்? அதிர்ச்சி ஆகிற அளவுக்கு ஒரு விஷயத்தையும் சொல்லலையேண்ணா. நான் கட்டிக்க போறேன், அதனால பேசட்டுமான்னு கேட்டேன்.
சரிதான் தம்பி, பேசுங்க.
சரி மாமா, அப்ப நான் சக்தி கிட்ட பேசிட்டு வரேன். சரிடா, பேசிட்டு வா. வேற எங்க போகணும் கயலு?
போத்தீஸ் போவோமா?
சரி கயலு போவோம். ஏன் அங்கேயே நின்னுட்ட? இங்க வா சக்தி.
ஆ வரேன்.
அப்புறம் சக்தி, உண்மையிலே என்ன உனக்கு பிடிச்சிருக்கா?
ஏன் மறுபடியும் கேட்குறீங்க?
இல்ல அங்க கேட்கும்போது தயக்கத்தோட சொன்னேன், அதான் இப்ப தனியா வந்து கேட்கறேன். என்ன உனக்கு பிடிச்சிருக்கா?
அங்கே சொன்ன பதில் தான்.
அப்படின்னா பிடிச்சிருக்கு. அது உன் வாயால இன்னொரு தடவை தான் சொல்லேன்.
பிடிச்சிருக்குங்க.
அப்புறம் நீ என்ன படிச்சிருக்க?
நான் ஐடி படிச்சிருக்கேன்.
வேலை எதுவும் பாக்கியா?
ஆமாம், ரைஸ் மில்ல வேலை பார்க்குறேன்.
ரைஸ் மில்ல என்ன வேலை?
என் ஃப்ரெண்டோட ரைஸ் மில் தான் அது. நேரம் போகலையே நாங்கள் போயிட்டு இருந்தேன். அப்படியே அங்கே வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். கணக்கு எழுதுற வேலை தான். சம்பளத்தை எதிர்பார்த்து போல, ஆனாலும் சம்பளம் தந்துருவாங்க.
சரி சக்தி. அப்புறம் சக்தி, உன்கிட்ட எப்படி கேட்கறதுன்னு தெரியல.
பரவாயில்ல, எதுனாலும் கேளுங்க.
பொண்ணு பார்க்க வரணும்னு உன்கிட்ட முன்னாடி சொல்லியிருப்பாங்க தானே?
ஆமா.
அப்ப ஏன் ஒரு புடவை கட்டாம நார்மல் ட்ரெஸ்ல இருக்க?
ஓ அதுவா?
நான் ஏதாவது தப்பா கேட்டேனா?
அதெல்லாம் இல்லை, என்னை நிறைய பேர் பொண்ணு பார்க்க வந்தாங்க. அப்போல்லாம் நான் சரி கட்டி ரெடியாக தான் இருப்பேன்.
ஓகே.
வந்தவங்களாம் என்னை பிடிக்கலன்னு தான் சொல்லிட்டு போயிருக்காங்க.
அந்த விரக்தியில நீ சாரி கட்டாம இருந்துட்ட அப்படிதானே?
ஆமாங்க, வரவங்க முன்னாடி பொம்மை மாதிரி நின்னேன். என்னை வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு போனாங்க. அது எனக்கு மனசு கஷ்டமா இருந்துச்சு. அதான் எதுக்கு அப்படி ரெடி ஆகணும் அப்படின்னுட்டு ரெடியாகவுமே இருந்துட்டேன்.
ஏன் பிடிக்கலன்னு சொன்னாங்க? நீ அழகா தானே இருக்க.
இந்த மாற்றம்லாம் இப்போ வந்தது தான்.
ஓஹோ, அப்போ முன்னாடி
கண்ணாடி போட்டிருப்பேன். கண்ணாடி போடலைன்னா கண்ணு எனக்கு கொஞ்சம் மங்கலா தெரியும்.
அப்போ இப்போ லென்ஸ் போட்டிருக்கியா?
ஆமாங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, லென்ஸ் தான் போட்டிருக்கேன். எல்லாத்துக்கும் காரணம் என் ஃப்ரெண்டு தான். அவள் தான் இவ்வளோ மாற்றமும் பண்ணான். வரவங்களாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்கிறாங்களேன்னு இனி எந்த அளவுக்கு மாற்றிருக்கா. உங்களுக்கு என்ன பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லிடுங்க. இந்த உண்மையை மறைச்சி நான் என்ன பண்ண போகிறேன்? எனக்கு அப்படி பொய்யா இருக்கிறது பிடிக்காது. அதான் உங்ககிட்ட எல்லா உண்மையும் சொன்னேன்.
பேசி முடிச்சிட்டியா?
ஆமாங்க.
நீ கண்ணாடி போட்டிருந்தாலும் எனக்கு உன்னை பிடிச்சிருக்கும் சக்தி. நீ லட்சணமா இருக்க, போல்டா இருக்க, எதையும் மனசுல வைக்காம ஓப்பனா பேசுற. எனக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு சக்தி. இந்த காலத்துல யார் இப்படி ஓப்பனா பேசுறா? எல்லாரும் போய் தான் சொல்றாங்க. போட்டோ அனுப்புனாலே ஃபில்டர் போட்டு தான் அனுப்புறாங்க. யாருமே உண்மையா இல்லை. நீ இப்படி உண்மையா இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சக்தி.
தேங்க்ஸுங்க.
அப்புறம் சக்தி, உனக்கு ஏதாவது என்கிட்ட கொஸ்டின் கேட்கணுமா? நானே வந்ததுலேருந்து பேசிட்டே இருக்கேன், நீ என்ன கம்மியாக பேசுற? எதனால கேளு, நான் சொல்றேன்.
சரிங்க. எங்கே வேலை பார்க்குறீங்க?
நான் கனடால இருக்கேன், அங்கே தான் வேலையும் பார்க்குறேன். ரெண்டு வருஷத்துக்கு ஒரு நேரம் தான் இந்தியா வருவேன்.
கனடாவில் வேலை பார்க்குறீங்களா?
ஏன் வெளிநாடு உனக்கு பிடிக்காதா?
அப்படி இல்லை.
கல்யாணம் முடிஞ்சா நீ என் கூட தான் இருப்ப, நான் உன்னையும் கூட்டிட்டு போயிடுவேன்.
ஓ அப்படியா?
என்ன தயக்கம்? கனடா போக வேண்டாமா? இந்தியாவிலே வேணா வேலை பார்க்கட்டா?
எனக்காக நீங்கள் எதுக்கு மாற்றணும்? உங்கள் இஷ்டம் போலே இருக்கட்டும்.
சரி சக்தி, அப்புறம்
அப்புறம் என்ன சொல்லுங்க.
கேளு, நீ தானே கேட்கணும்.
என்ன கேட்கறதுன்னு தெரியல.
உன் ஃபோன் நம்பர் கொடு. என்னாச்சு? ஃபோன் நம்பர் தானே கேட்டேன், அதுக்கு ஏன் அதிர்ச்சி ஆகணும்? சக்தி, ஃபோன் நம்பர் கொடு. கல்யாணம் பண்ணிக்க போறேன், நீ வேற அழகா பேசுற, உன் குரலை கேட்காம இருக்க முடியுமா? நம்பர் கொடு.
சரிங்க கொடுக்குறேன். நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி கொடுக்குறேன்.
சரி சக்தி. ஆமா சக்தி, உங்க வீட்டுல நீ மட்டும் தானா?
எனக்கு ஒரு தம்பி இருக்கான்.
அவன் எங்க?
அவன் ஸ்கூலுக்கு போயிருப்பான்.
ஓ, சின்ன பையனா?
ஆமாங்க. உங்கள் வீட்டில் எத்தனை பேர்?
எங்க வீட்டுல நாங்க மூணு பேரு. எனக்கு ரெண்டு அண்ணன் இருக்காங்க, அதுக்கப்புறம் நான் தான் கடைசி பையன்.
ஓ அப்படியா? அவங்களுக்குலாம் கல்யாணம் ஆயிட்டா?
ஓ, அவங்களுக்குலாம் கல்யாணம் ஆயிட்டே, அதனால தானே எனக்கு பொண்ணு பார்க்க வந்திருக்கோம்.
ஓ அப்படியா?
அப்புறம்
அப்புறம் என்ன, உள்ள போவோம். உள்ள எல்லாம் தேடுவாங்க.
சொல்லிட்டு தானே கூட்டிட்டு வந்தேன், அதெல்லாம் தேட மாட்டாங்க, இன்னும் கொஞ்சம் நேரம் பேசு.
சரிங்க பேசலாம். ஆனா என்ன பேச?
என்ன இப்படி சொல்லிட்ட? பேசுறதுக்கா ஒன்றும் இல்லை.
அப்ப நீங்க பேசுங்க.
கஷ்டம் தானே, பேச ஒன்றும் இல்லதான்.
எதுக்கு?
ஆனா என்ன பண்ண, உன்னை விடவும் மனசு இல்லை.
சரிங்க, நான் ஒன்று கேட்குறேன்.
ஆ கேளு கேளு.
எப்படிங்க நீங்க எல்லாரும் முன்னாடி அவ்வளோ தைரியமா பேசுறீங்க?
இதுக்கு எதுக்கு தைரியம் வேணும்? உண்மையே பேசுறேன், அப்படிதானே நடந்துகிட்டு இருக்கு. அதான் சொன்னேன் சக்தி.
ரொம்ப நல்லா பேசுனீங்க.
Thank you சக்தி. அப்புறம்
அப்புறம் என்ன, உள்ள போவோம் வாங்க, தேடி வந்துட போறாங்க நம்மள.
நாம போகலன்னா இப்படியே நான் உன்னைய கூட்டிட்டு போயிருவேன்னு நினைச்சிருவாங்களோ?
ஆமாங்க, அது எதுக்கு வம்பு, வாங்க உள்ள போவோம்.
சரி சக்தி போவோம். ஆனா போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம்.
என்னங்க சொல்லுங்க.
இந்த வாங்க போங்கலாம் என்னைய கூப்பிட வேண்டாம்.
பிறகு எப்படி நான் கூப்பிடுவேன்?
பேர் சொல்லி கூப்பிடு, வாடா போடான்னு கூப்பிடு.
சரிடா, அப்படியே கூப்பிடுதேன்டா. உள்ள போமாடா, இல்லைன்னா தேடி வந்துருவாங்கடா. என்னாச்சுடா உனக்கு? பேசு ஏதாவது. ஏன்டா ஷொக்கா இருக்க? என்னடா நீ வாடா போடான்னு கூப்பிட சொல்லிட்டு இப்படி ஷொக்கா இருக்க? டேய் டேய், என்னடா ஆச்சு உனக்கு? டேய், அதிர்ச்சியில இருந்து எப்போ மேலுவ? என்னடா ஆச்சு உனக்கு? கண்ணு சிமிட்டுற, ஆனா வாய் பேச மாட்டேங்க. டேய் டேய், உயிரோட தான் இருக்கியா? டேய், என்னடா உணர்ச்சி இல்லாம இருக்க? டேய், உன் பேர் என்னடா? சும்மா தாண்டா விளையாடுறேன். உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க, அப்படியே கூப்பிடுறேன். இவ்வளவு நேரம் நான் விளையாட்டு தான் பண்ணேன்.
சரிதான் சக்தி. சரியான வாழா இருப்ப போலையா நீ. பேர் சொல்லி கூப்பிடு, இல்லைன்னா வாடா போடான்னு கூப்பிடுன்னு ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன். அதுக்காக ஆயிரம் டா போட்டு கூப்பிட்டியே. நான் உயிரோட இருக்கனா இல்லையான்னு வரைக்கும் தொட்டு பார்த்துட்டியே.
சும்மா தாங்க விளையாட்டு பண்ணேன். உங்க பேர் என்ன?
நீ முதல்ல பேரை கேட்டுக்கலாம், இத்தனை டாவாவது போடாம இருந்திருப்ப.
சரிங்க, பேர் சொல்லுங்க. போன்ல வேற சேவ் பண்ணி வைக்கணும்ல.
சொல்றேன் சக்தி, என் பேர் கௌதம்.
கௌதமா?
ஆமா சக்தி, என் பேர் கௌதம்.
ஓ அப்படியா?
நல்ல பேர்ல.
ம் ஆமா. சரி போவோம்.
சரி சக்தி.
தில்லை நகரா தேரடி தெருவா அங்கிருக்காவோ வீடு.
சாரி செக்ஷனுக்கு போவோம்.
சரி கையிலு, நீ போய் பாரு, நான் அங்கே போய் உட்காருதேன்.
என்னது, நான் போய் பார்க்கணுமா? நீயும் என் கூட வர.
நாங்க வந்து என்ன பண்ண போறேன்?
நீ தானே எனக்கு சேலை செலக்ட் பண்ணி தர போற.
எனக்கு என்ன கையில தெரியும்?
உனக்கு என்ன தெரியுமா? இந்த சேலை எடுத்து தந்ததே நீ தான், அதே நீ மறந்துட்ட. நீ எடுத்து கொடுத்த சேலையை தான் நான் கட்டியிருக்கேன்னு கூட உனக்கு தெரியல.
ஓ அப்படியா, நான் எடுத்து கொடுத்ததா கொடுத்துருக்கேன். நான் அன்னைக்கு நிறைய சேலை எடுத்துட்டு வந்தேனா, அதான் கையில நான் மறந்துட்டேன்.
என்ன மறந்தியோ? சரி வா, எனக்கு சேலை செலக்ட் பண்ணித்தா.
சரி கையில.
சாரதாசு கூறப்பட்டு செல வாங்கி தருவேன், வெக்கப்பட்டு என்னை தேடு.
எனக்கா தெரியாது நான் என்ன சேலை எடுத்துட்டு வந்தேன்னு. உன் வாயால நீ சொல்லுவேன்னு தான் எதிர்பார்த்தேன். ஒரு வழியா சொல்லிட்டா. எனக்கு சேலை தான் பிடிக்கும்னு உடனே சேலை எடுக்கணும்னு என்னைய கூப்பிடுதா. என் செல்ல பொண்டாட்டி ஒரு வழியா மனசு மாறிட்டா.
ஏவாமா டிங்கிளு கம்மன் மிங்கிளு, நம்ம காட்டுல நான் தான் கிங்கு.
என்னாச்சு சீதா, எது கோவத்துல இருக்க?
ஆ, உங்க புள்ள நல்ல மரியாதை தந்தான்ல, அதுக்கு தான்.
இப்போ நான் என்ன செஞ்சுட்டேன்?
வந்த இடத்துல அம்மா மூக்கா இருக்க, பொண்ணு பிடிச்சிருக்குன்னா என்ன வேணாலும் பேசுவியோ நீ?
பொண்ணு பிடிச்சதுனால நான் அப்படி பேசல, உண்மையை தான் பேசினேன், நியாயத்தை தான் பேசினேன்.
எவ்வளவு பணம் இருந்தாலும் அவங்க கிட்ட இருந்துட்டு போட்டும். அவங்க பிள்ளைக்கு என்ன செய்யணும்னு அவங்களுக்கு தெரியாதா? தப்பா பேசுறீங்கம்மா. நியூஸ்ல வரதட்சணை கேட்டு பொண்ணுங்க இறந்து போயிட்டாங்கன்னா என்ன சொல்றோம் நம்ம? இப்படியும் கொடுமைக்காரங்களாம் இருக்காங்களா? என்ன இப்படி மனசாட்சி இல்லாம நடந்துக்கிட்டாங்க அப்படின்லாம் இந்த வாய் தானே பேசுது. நம்மளே அந்த மாதிரி சொன்னா தப்பு இல்லாமா? அதான் சொன்னேன்.
அதுக்கு வந்த இடத்துல உடனே கேப்பியோ? எனக்கு எவ்வளவு அவமானமா இருந்துச்சு தெரியுமா?
சரி சீதா, சும்மா இரு. பையனை எதுவும் சொல்லாத.
உங்க பிள்ளைய நான் ஒன்னும் சொல்லிடக்கூடாது. வெளிநாட்டுல போய் சம்பாதிக்கிறாங்கிற திமிர்ல பேசுறோம்.
எனக்கு அந்த திமிர்லாம் இல்லம்மா. வேணும்னா நான் இந்தியாவில கூட இருப்பேன். எனக்கு என்ன திறமையா இல்ல?
என்ன இந்தியால இருப்பாங்க? நீ வெளிநாட்டுல இருக்கிறத நாங்க கௌரவமா நினைச்சிட்டு இருக்கோம். நீ என்னன்னா இந்தியால இருப்பாங்க? என் பிள்ளை வெளிநாட்டுல இருக்கான் வெளிநாட்டுல இருக்கான்னு நான் பெருமை பீத்திட்டு அலையுதேன். நீ என்னன்னா இந்தியால இருப்பாங்க? ஏன் உன்னைய கட்டிக்க போறவா இந்தியால இருக்கணும்னு சொன்னாளா?
அவ ஏன் சொல்ல போறா?
நீ தனியா அவளை கூட்டிட்டு வந்தியே, அப்ப அதை தானே பேசுனியே?
நாங்க அதை பத்திலாம் பேசவே இல்லையே. நான் தனியா கூட்டிட்டு வந்து பேசுனதுல உங்களுக்கு என்ன தப்பா தெரியுதா?
பிறகு உள்ள வச்சுதான் எல்லாம் பேசிட்டியே, வேற ஏன் வெளியே கூட்டிட்டு வந்த? தனியா பேசணும்னு சொன்னேன். அந்த அளவுக்கு அவ அழகுல மயங்கிட்டியோ நீ?
பிடிச்சிருந்துச்சு பேசணும்னு நினைச்சேன். உள்ள வச்சு அவ எவ்வளவு கம்மியா பேசினா. உங்க முன்னாடி எப்படி பேச முடியும் தான் அவ தயங்கி நின்னான். அதுதான் வெளியே கூட்டிட்டு வந்தேன்.
அதனாலதான் அவ எல்லாம் சொல்லி தந்தாலோ வெளிநாட்டுக்கு போக வேண்டாம் இந்தியால இருன்னு.
இங்க பாருங்கம்மா, வந்த இடத்துல பிரச்சனை பண்ணாதீங்க. வாங்க கிளம்புவோம்.
அதெல்லாம் இல்ல, அவ என்ன சொன்னா எனக்கு தெரிஞ்சாகணும்.
என்னம்மா நீங்க உள்ள எப்படி நான் மட்டும் பேசிட்டு இருந்தேனோ அப்படிதான் வெளியே வந்து நான் தான் பேசிட்டு இருந்தேன். அவன் என்ன பேசல. நான் கேட்ட கேள்விக்கு மட்டும் தான் பதில் சொன்னான். சரி சீதா, வா கிளம்புவோம். வீட்டுக்கு போய் பேசுவோம் எதுனாலும்.
இருங்க, நான் அவன்கிட்ட பேசணும் கொஞ்சம்.
என்ன பேச போறீங்க?
கேட்ட கேள்விக்கு மட்டும் தான் பதில் சொன்னாளா? அப்படின்னா ஒன்னு அவளுக்கு பிடிக்கலையா?
யார் சொன்னா? அதான் பிடிச்சிருக்குன்னு சொன்னாலே உங்க எல்லாரும் முன்னாடியும். போதாதுக்கு தனியா கூட்டிட்டு வந்து கேட்டேன், அவ பிடிச்சிருக்குன்னு தான் சொன்னான்.
அவ அங்கே தயங்கி தான் சொன்னா. நேரடியா கேட்கறியேன்னு என்ன பண்ணேன்னு சொல்லியிருப்பாளா இருக்கும். எனக்கு என்னமோ அவளுக்கு கல்யாணத்துல விருப்பம் இல்லாத மாதிரி தான் இருக்கா அப்படின்னு தான் தோணுது.
ஏன் அப்படி சொல்றீங்க?
நம்ம பொண்ணு பார்க்க வரோம்னு சொல்லியிருக்கோமே, அவ எப்படி துணி எடுத்துட்டு வந்து நின்னா பார்த்தல?
அவளுக்கு எது விருப்பமோ அதை கொடுத்துட்டு நின்றுப்பாளா இருக்கும். பொண்ணு நல்லா இருக்கான்னு பார்க்கணும், குணம் நல்லா இருக்கான்னு பார்க்கணும். வேற என்ன வேணும்? என்ன துணி கொடுக்குறாங்கன்னு இல்லையா இருக்கு? எனக்கு தெரிஞ்சு அவ ரொம்ப நல்ல பொண்ணு.
உடனே உன்னை மயக்கிட்டாளா?
என்ன சீதா பேசுற? யாரும் என்னைய மயக்கல. வாங்க வீட்டுக்கு போவோம். இங்க நின்று பேசிட்டு இருந்தா பொண்ணு கட்டி தர மாட்டாங்க பின்ன.
வேண்டாம், கெட்டி தரலன்னா போறவ, நம்ம வேற பொண்ணை பார்ப்போம்.
வேற பொண்ணா? எனக்கு இவ தான் வேணும். என்னடி இப்படி உட்காந்துருக்க?
இது எனக்கு வசதியா இருக்கு.
உனக்கு உட்கார தெரியாது, கீழே விழுந்துருவ. அதனால கட்டி பிடிச்சிக்கோ.
இல்லைங்க இருக்கட்டும், நான் மேனேஜ் பண்ணிப்பேன்.
உட்கார பழகிட்டியோ அப்ப நீ?
ஆமாங்க.
சரிடி கிளம்புவோமா?
ஆ கிளம்புங்க. ஓ, இவ தானா அது? இவளுக்காக தான் என்னைய வேண்டான்னு சொன்னியா? உனக்கு எவ்வளவு தைரியம் என் வீட்டுக்கே வந்து என்னைய வேண்டான்னு சொல்லுவ. அவ என்ன என்னை விட அழகாவா இருக்கா? பிச்சைக்காரி மாதிரி இருக்கா? இவளை நினைச்சுக்கிட்டு என்னைய வேண்டான்னு சொல்லிட்ட.
உன்னையும் அவளையும் பிரிக்காம விட மாட்டேன். நீ எனக்கு தான். நல்ல வேலை அந்த ஆன்ட்டி உண்மையை சொன்னாங்க. இல்லைன்னா எனக்கு எப்படி தெரியும் இவன் இங்கே தான் சுற்றிட்டு இருக்கான்னு? நானும் ரெண்டு நாளாக ஆஃபீஸில் போய் நின்றுட்டு இருந்தேன் இவன் வெளியே வருவான்னு. ஆனால் இவன் என்னன்னா நம்ம வரதுக்கு முன்னாடி இவளை காலேஜில் பிக்கப் பண்ண வந்திருக்கான். திருட்டு ராஸ்கல், நான் காலேஜ்ல இருந்தே உன்னை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் உன் பின்னாடி அலைஞ்சிருக்கேன், அது உனக்கு தெரியல. நீ என்னடான்னா அந்த பிச்சைக்காரிய பைக்கில் தூக்கி வச்சுட்டு சுத்திட்டு இருக்க. எனக்கு வார கோபத்துக்கு எனக்கு கிடைக்காத நீ வேற யாருக்கும் கிடைக்கக்கூடாதுன்னு இந்த இடத்துல உன்னை ஆக்சிடென்ட் பண்ணி கொன்றுலாமான்னு வருது. ஆனா எனக்கு நீ வேணும். அவளை சாவடிக்கிறேன். அதுக்கப்புறம் என்ன, நீ எனக்கு தானே. நான் சாந்தினிடா, நினைச்சதை அடையாம விட மாட்டேன்.
திவ்யா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன விஷயங்க?
இன்னைக்கு ஆபீஸ்ல கார்த்திக் கூட மும்பை போனவனுவ ஆபீஸ்க்கு திரும்ப வந்துட்டானோ பாத்துக்கோ. ஆனா கார்த்திக்னா வரல.
ஓஹோ.
ஆமா திவ்யா, எனக்கு பக்குன்னு ஆயிட்டு. அதான் உடனே போய் அவனோட கேட்டேன், அவன் ஏன் வரல, அவனுக்கு என்னாச்சுன்னு. அவனு என்ன சொன்னானோ தெரியுமா?
ஆ,
கார்த்திக் ஏதோ பிரச்சனையில மாட்டிக்கிட்டானோ, அதனால அவன் இப்போ வேலையில இல்லையா, வேலையை விட்டு நின்னுட்டானோ.
ஏன்
ஏன்னு கேட்டேன் அவனோட்ட. அவனும் அவனுக்கு தெரியலன்னு சொல்லிட்டானுவன். என்னவா இருக்கும்?
தெரியலையே.
நான் கூட நம்மளை பத்தி தெரிஞ்சுதான் அவன் பேசாம இருக்கானோன்னு நினைச்சேன். அவன் என்னன்னா வேற ஒரு பிரச்சனையில மாட்டியிருக்கான் போல. என்ன பிரச்சனைன்னு தெரியல. என் கால் அட்டன் பண்ணா தானே தெரியும். அவன் தான் பேசவே மாட்டேங்கானே, காலை அட்டன் பண்ண மாட்டேங்கான். பேசாம அவன் வீட்டுக்கு போய் கேட்டலாமான்னு தோணுது.
வீட்டுக்கு போயா என்ன கேட்பீங்க?
அதான்டி, கார்த்திக்கை நான் ஃபோன் அடிச்சு பார்த்தேன், அவன் எடுக்கல. அவனும் எனக்கு அடிக்கல. அவன் கூட மும்பை போனவனெல்லாம் வந்துட்டானுவன். இவன் ஏன் இன்னும் வரல, இவனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்க போலான்னு இருக்கேன்.
சரிங்க,
வந்தாச்சுடி. பாய் செல்லக்குட்டி.
பாய்ங்க, போயிட்டு வரேன்.
என்னடி ஆச்சு உனக்கு?
ஒன்றும் இல்லைங்க.
காலேஜில் ரொம்ப ப்ரெஷரா என்ன?
ஆமாங்க, தேர்ட் இயர்னாலே கஷ்டம் தானே.
சரிடி, அதெல்லாம் நினச்சி நீ வரி பண்ணாத.
கஷ்டமாக இருக்குது பாடம்லாம், அதான்.
நீ படிச்சிருவ செல்லக்குட்டி, நீ கவலைப்படலாமா? என் பொண்டாட்டி கலெக்டர் ஆச்சே.
ஆமாங்க. சரி, அப்போ நான் போயிட்டு வரேன்.
சரி செல்லம், பாய் டி, லவ் you.
Love யூங்க. ஓ, இவ்வளோ தூரம் போய்கிட்டு இருக்கா? இதுதான் ஊரா? அதுக்கு தான் இங்கே வந்து இறக்கி விடுறான் போல. கரெக்டாக ரோட்டில் தான் நிற்கா. அப்படியே இடிச்சு தள்ளிடலாம். ஆனால் அவன் கூட இருக்கானே, காப்பாற்றிடுவானே. லவ் ரொம்ப போலையே, அதானே ஒட்டிக்கிட்டே நிற்காவே.